இன்றைக்கி வீடியோவில் உடச்சி ஊற்றின muttai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சோம்பு, பட்டை, லவங்கம் போட்டு தாளிச்சிட்டு பொடிசாக நறுக்குன 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கிடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போது வெங்காயம் வந்து நல்லா ஈஸியாக வதங்கிடும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிடுங்க. 2 பழுத்த தக்காளி பழத்தை அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போது 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வதக்கிடுங்க. எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன 2 துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து குறைவாகவே சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்ப 10 நிமிஷம் கொதிக்க வைங்க. இந்த மாதிரி கொதித்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும்போது முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் வந்து 6 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். குழம்ப கிளறி விடாமல் அப்படியே மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் முட்டையை வேக வச்சுக்கோங்க. இப்போது குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கரண்டியால் மெதுவாக கிளறி விடுங்க. முட்டை ஒவ்வொன்றும் நல்லா வெந்து தனித்தனியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.